சுவாமி மற்றும் மாரியம்மையின் அருளை பெறுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். தற்பொழுது விநாயகர் வழிபாடுடன் துவங்கி பூஜைகளானது துவங்க உள்ளது. ஏதாவது மஞ்சரிசி கொடுத்துருங்க, சந்தர்ப்பம்.
அச்சதை கொடுங்க.
மஞ்சரிசி எல்லாரும் கொடுத்தாச்சுன்னா எல்லாருக்கும் அப்படியே கொஞ்சம்.
முடிச்சு காலையிலே முடிச்சிட்டாங்களா அவங்க வீட்டில்? இந்த பக்கம் உட்காந்துனாங்களா?
உட்காந்துங்க, அந்த பக்கம் உட்காந்துங்க.
வெள்ளூர் கிராம பொதுமக்களுக்கு ஒரு முக்கியமான அறிவிப்பு. விழா தொடங்கிவிட்டது. அனைவரும் தவறாமல் மாரியம்மன் கோயில் வளாகத்தில் கலந்து கொண்டு அம்மன் அருளை பெறுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். மற்றும் பிள்ளையார் கோயில் நிர்வாகிகள், ஆஞ்சநேயர் கோயில் நிர்வாகிகள், சிவன் கோயில் நிர்வாகிகள், மாரியம்மன் கோயில் நிர்வாகிகள்.
விஷ்ணும் சசிவர்ணம் சதுர்புஜம் பிரசன்னவதனம் தியாயே சர்வவிக்னோபசாந்தயே. மஞ்சரிசி எல்லாத்தையும் இடது கையில போட்டுக்கங்க. 5 முறை இந்த மூக்கு அந்த மாதிரி போட்டு பிடிச்சிக்கோங்க. 5 முறை ஓம் சொல்லுங்க. வலது கையால மூக்க தொட்டுக்குங்க. வலது கையால இங்க பாருங்க, கௌரவ வச்சிருக்காரு பாருங்க, அது மாதிரி வச்சுக்கோங்க. வலது காது தொட்டுக்குங்க. சிவாய நமஹ. இடது கை கீழே, வலது கை மேல, வலது தொடை மேல வச்சுக்கணும். இந்த பக்கம் வந்து வலது தொடை மேல
எல்லாரும் அச்சதைய இடது கையை கீழே வச்சு சாப்பிட்ற கையை மேலே வச்சு மூடிக்கணும்.
இப்படி திருப்பி அந்த கை கீழே, அந்த கை மேல
வலது முட்டியில வச்சுக்கணும். அவங்கவுங்களுடைய வலது பாதம் வலது முட்டியில இடது கையை கீழே வச்சு சாப்பிட்ற கையை மேலே வச்சு மூடிங்க.
நான் ஒரு
வலது கையை வச்சு மூடிங்க.